அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, பங்குனி மாதம் தமிழ் மாதத்தில் கடைசி மாதம். பங்குனி அமாவாசையும் தமிழ் மாதத்தில் வரக்கூடிய கடைசி அமாவாசை. இந்த அமாவாசை என்று யார் ஒருவர் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று தனது குலதெய்வத்தை ஆத்மார்த்தமாக வணங்கி வருகிறார்களோ அவர்களின் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாக பெருகும். குல தெய்வம் என்பது நமது குலத்தை வாழையடி வாழையாக தொடர்ந்து வழிநடத்தி வாழ்வு கொடுத்து ஆசீர்வாதம் செய்து வரக்கூடியவர்கள்தான் அந்த குலதெய்வமே. அந்த உன்னதமான குலதெய்வத்தை வணங்க வேண்டிய மிக உன்னதமான நாள் அமாவாசை. அது மட்டுமில்லாமல் நமது முன்னோர்களை வணங்கக்கூடிய நாளும் இதே அமாவாசை அன்றுதான். இந்த அமாவாசை அன்று வீட்டில் அவர்களுக்கு பிடித்த உணவை படையலிட்டு அவர்களின் படம் வைத்து ஆத்மார்த்தமாக அவர்களை வணங்கி அவர்களுக்கு கொடுப்பதாக நினைத்து உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய காகத்திற்கு உணவு தருவது பித்ருக்கள் வழிபாடுகளில் ஒரு சூட்சம வழிபாடு. வாய்ப்பு இருக்கிறவங்க குலதெய்வம் கோயில் போங்க, குலதெய்வம் கோயில் தீர்த்தத்தை குடிங்க. குலதெய்வம் கோயிலில் நீர்மோர் அன்னதானம் செய்வது பங்குனி அமாவாசைக்கு மிகச்சிறந்த ஒரு பரிகாரம். வீட்டில் இருக்கிறவங்க உங்களோட பெரியவங்களுக்கு பிடித்த உணவை வீட்டில் வாழை இலையில வீட்டில் செஞ்சு படையல் இட்டு இறைவனை வணங்கி அதில் ஒரு சிறு பங்கை காகத்துக்கு கொடுங்க. அதில் துணி வைத்து வழிபட்டீர்கள் என்றால் அதை இயலாதவர்களுக்கு கொண்டு போய் அந்த துணியையும் ஒரு காணிக்கையையும் கொடுங்க. இது இரண்டையும் செய்ய முடியாதவங்க உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் விநாயகருக்கு நீர் ஊற்றி ஆத்மார்த்தமாக விநாயகரை வணங்கி வாருங்கள். முடிந்த அளவுக்கு தயிர் சாதத்தை உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்கள் பங்குனி அமாவாசை என்று. இது செய்பவர்களுக்கு மிக சூட்சமான முறையில் நல்ல அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இது எல்லாம் செய்ய முடியல, எனக்கு வேலை இருக்கு, நான் பிஸியாக இருக்கேன் அப்படிங்கிறவங்க உங்க குலதெய்வ மந்திரத்தை 108 முறை இந்த நாளில் ஜபம் செய்யுங்கள். ஓம் குலதெய்வத்தோட பேரு நம, ஓம் குலதெய்வத்தோட பேரு நம 108 முறை ஆத்மார்த்தமாக உங்கள் குலதெய்வம் உங்களை ஆசீர்வாதம் வழங்கட்டும், உங்களின் முன்னோர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கட்டும், இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கட்டும் என்று ஆத்மார்த்தமாக வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த ஆத்மார்த்தமான வேண்டுதல் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் நம்பிக்கையையும் நிச்சயம் கொடுக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முதியோர் இல்லத்திற்கு அன்னதானம் வஸ்திரதானம் செய்யுங்க.
வெயிலில் கடுமையாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது நீர் ஆகாரங்களை கொடுங்க. அதற்கு அப்புறம் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய பறவைகளுக்கு உணவு தாருங்கள். இந்த அம்மாவாசை அன்று இதில் ஏதாவது ஒரு செயலையாவது செய்யுங்க. அதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும் என்பது நிச்சயம். பயன்படுத்துங்க. ஏன்னா பிரபஞ்சம் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அற்புத வாய்ப்பை தருகிறது. பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்வதற்காக அம்மாவாசை என்பது நமது முன்னோர்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் பஞ்சபூதத்திற்கும் நவ கிரகங்களுக்கும் நவக்கோடி சித்தர்களுக்கும் நன்றி தெரிவிக்க வேண்டிய உன்னதமான நாள் இந்த பங்குனி அம்மாவாசை அன்று நாம் அனைவரும் இணைந்து இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றியை சொல்லி நமது முன்னோர்களின் வழிப்படி அன்புடனும் ஆரோக்கியத்துடனும் சகல ஐஸ்வர்யங்களுடனும் வாழ்வோம். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஆனந்தம்.